இந்த செய்தியில் பார்வோன் மன்னனோடு கூட யெகோவா இடைபடுவதின் ஏழாவது அம்சத்தை நாம் பார்க்க போகிறோம். யெகோவா மோசேயை கூப்பிட்டு, நீ பார்வோனிடம் போய் என்னுடைய மக்களை, இஸ்ரவேல் மக்களை விடுதலை செய் என்று சொல். அப்படி அவன் விடுதலை செய்யாவிட்டால் நான் கல் மழையை அனுப்பப் போகிறேன் என்று சொல் என்று சொல்லி மோசேயை பார்வோனிடத்தில் அனுப்பினார். மோசே பார்வோனிடத்தில் போய் இஸ்ரவேல் மக்களை நீ அனுப்பிவிடு என்று சொன்னான். ஆனால் பார்வோன் அதற்கு செவி கொடுக்கவில்லை. எனவே மோசே சொன்னான், யெகோவா இப்போது எகிப்து தேசத்தின் மேல் கல் மழையை அனுப்பப் போகிறார். வயல்வெளியில் இருக்கக்கூடிய எல்லா மனிதர்களும் விலங்குகளும் கல்மழையினால் பாதிக்கப்பட்டு இறந்து விடுவார்கள். எனவே வயல்வெளியில் இருக்கக்கூடிய மனிதர்கள் தங்கள் கால்நடைகளோடு கூட பாதுகாப்பான இடத்திற்கு செல்வது நல்லது என்று மோசே சொன்னார். யெகோவாவுக்கு பயந்தவர்கள் தங்களோடு கூட தங்கள் கால்நடைகளையும் கூட்டிக் கொண்டு பாதுகாப்பான இடத்திற்கு சென்றார்கள். மற்றவர்கள் அதை குறித்து கவலைப்படவில்லை. ஆனால் யெகோவா தாம் சொல்லியிருந்தபடியே கல்மழையை அனுப்பினார். அந்த கல்மழையோடு கூட நெருப்பும் வந்தது. அதன் மூலமாக வயல்வெளியில் இருந்த மனிதர்களும் வயல்வெளியில் இருந்த ஆடு மாடுகளும் மரித்து போயின. அது மட்டும் அல்ல, அவர்களுடைய விளைந்திருந்த கோதுமைகளும் வார்கோதுமைகளும் செடி எல்லா செடிகளும் கூட அழிந்து போயின. அப்பொழுது மோசேயை பார்வோன் மன்னன் அழைத்து, யெகோவாவிடம் இந்த கல்மழையை நிறுத்தும்படியாக வேண்டுதல் செய் என்று சொன்னான். அப்படியே மோசே சென்று யெகோவாவிடம் வேண்டுதல் செய்ய கல்மழை நின்றது. அந்த கல்மழை எகிப்து தேசத்தில் இதுவரைக்கும் காணாத அளவுக்கு பயங்கரமாக இருந்தது. இதனால் எகிப்து தேசம் முழுவதும் பாதிக்கப்பட்டது. ஆனால் இஸ்ரவேலர் வாழ்ந்த கோசான் தேசமோ அதனால் பாதிக்கப்படவே இல்லை. ஆனாலும் பார்வோன் மன்னன் இஸ்ரவேல் மக்களை அனுப்பவில்லை. அவனுடைய இருதயம் மீண்டும் கடினமானது. அடுத்த செய்தியில் யெகோவா எப்படியாக பார்வோனுடன் இடைப்பட்டார் என்பதை நாம் பார்ப்போம். ஆண்டவர் இயேசு கிறிஸ்து தாமே நம்மை ஆசீர்வதிப்பார்.